பாட்டாளி மக்கள் கட்சியில புதிய அதிகார மையமா ஸ்ரீ காந்திமதி உருவாகி இருப்பது அன்புமணிக்கும் அவருடைய ஆதரவாளர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை கொடுத்திருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியில நீ பெரியாளா நான் பெரியாளா, யார் தலைவர் அப்படிங்கிற ஒரு போட்டி ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையில கடந்த சில மாதங்களாவே நடந்து இருக்குது. இதனால இரண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் மாறி மாறி பல்வேறு கருத்துக்களை வந்து சொல்லிட்டு வராங்க. இது பாட்டாளி மக்கள் கட்சியோட மூத்த நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மனக்குறையை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதுக்கு இடையில வந்து அன்புமணி பல்வேறு விஷயங்களை செஞ்சாரு. குறிப்பா வந்து நடைபயணம் சென்றாரு. அது போக வந்து தேர்தல் ஆணையத்துல போயிட்டு மனு கொடுத்தாரு. இந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணாரு. அதுக்கு போட்டியா வந்து ராமதாஸ் என்ன பண்ணாருன்னா பல்வேறு விஷயங்களை வந்து பண்ணாரு. குறிப்பா அன்புமணியோட பெயரையோ இல்ல புகைப்படத்தையோ பயன்படுத்தாமலே வந்து மாநாடு நடத்தினது, செயற்குழு கூட்டங்கள், பொதுக்குழு கூட்டங்களை நடத்தினது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணாரு. இதனால இரண்டு பேருக்கும் இடையிலான மோதல் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு தான் வந்துச்ச ஒழிய குறைந்த பாடே இல்லை. இதனால வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யாரு கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்து தொக்கி நிக்குது. இரண்டு பேருக்கும் இடையிலான சண்டைக்கு இதுவும் ஒரு காரணமா சொல்லப்படுது. அதாவது குடும்ப சொத்து, பாட்டாளி மக்கள் கட்சியோட முக்கிய பதவி, தலைவர் பதவி, அது மட்டும் இல்லாம கட்சியை யாரை கட்டுப்படுத்துறது, இதையெல்லாம் தாண்டி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி யாரு கூட கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிறதுல ரெண்டு பேருக்கும் இடையிலான மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற சொல்லப்படுது. ஏன்னா வந்து ராமதாஸ் வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கணும்னு சொன்னதாகவும், இங்கிட்டு வந்து அன்புமணி பாஜக தலைமையோட கூட்டணி வைக்கணும்னு சொன்னதாகவும், இதுதான் இரண்டு பேருக்கும் இடையிலான பிரச்சனைக்கு வந்து முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் என்னன்னா இரண்டு பேருக்கும் இடையிலான பிரச்சனையை வந்து வெளி உலகத்துக்கு காட்டின முதல் சம்பவம் என்னன்னா, இளைஞரணி பொறுப்பை வந்து ராமதாஸ் வந்து தன்னோட பேரன் முகுந்தனுக்கு கொடுத்ததுதான் வந்து மேடையிலேயே அன்புமணி கடுமையா எதிர்த்தாரு. இதுதான் இரண்டு பேருக்கும் இடையிலான மோதலை வந்து வெளி உலகத்துக்கு காட்டின ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு பெரும்பாலும் ராமதாசும் அன்புமணியும் ஒரே மேடையில பங்கேற்பதை தவிர்த்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் ஒரு மாதத்துக்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியோட செயற்குழு கூட்டத்தை வந்து ராமதாஸ் நடத்தினாரு. இந்த செயற்குழு கூட்டத்துக்கு வந்து அன்புமணி வரல. ஆனா அவரோட மூத்த மகள் sri gandhimathi வந்து வந்திருந்தாங்க. அப்போ வந்து மேடையில வந்து ராமதாஸ் உள்ளிட்ட மூத்த நிர்வாகிகள்லாம் அமர்ந்திருந்தாங்க. ஸ்ரீகாந்திமதி மேடைக்கு கீழே அமர்ந்திருந்தாங்க. ஆனா அவரை வந்து வலுக்கட்டாயமா என்ன பண்ணாங்க, மேடை ஏத்தினாரு. என்னன்னா ராமதாஸ் சொன்னாருக்கா வாங்க நீங்க மேடைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா சொன்னாரு நீங்க மேடைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வலுக்கட்டாயமா மேடையில ஏத்தி அமர வச்சாங்க. அதன் பிறகு இந்த பூம்புகார்ல நடைபெற்ற பாட்டாளி மக்கள் கட்சியோட மகளிர் மாநாட்டுல முதல் தீர்மானத்தையே வந்து ஸ்ரீ காந்திமதி தான் வாசிச்சாங்க. அதாவது ராமதாஸோட மூத்த மகள் ஸ்ரீ காந்திமதி தான் வாசிச்சாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா அண்மையில நடைபெற்ற பாமக பொதுக்குழு கூட்டம் ஆகஸ்ட் 17ஆம் தேதி நடந்துச்சு. இந்த பொதுக்குழு கூட்டத்திலையும் கட்சியிலேயே நிர்வாகத்தை அடிப்படையில வந்து எந்த ஒரு பொறுப்புமே இல்லாம இருக்கிற ஸ்ரீ காந்திமதியை வந்து மேடையில அமர வச்சார் ராமதாஸ். இது மூலமா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட ஒரு புதிய அதிகார மையமா ஸ்ரீ காந்திமதி உருவாயிருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அன்புமணிக்கு எதிராக வந்து ஸ்ரீ காந்திமதியை வந்து ஏன் ராமதாஸ் நிறுத்துறார் அப்படின்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம், அன்புமணியும் ஸ்ரீகாந்தியும் வெறும் அக்கா தம்பி அப்படிங்கிறத தாண்டி இருவரும் சம்பந்திகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அன்புமணிக்கு பாத்தீங்கன்னா 3 மகள்கள் இருக்காங்க. அதாவது சம்யுக்தா, சங்கமித்ரா, சஞ்சித்ரா அப்படின்னு 3 மகள்கள் இருக்காங்க. அதே மாதிரி ஸ்ரீ காந்திமதி ராமதாஸோட மூத்த மகள் ஸ்ரீ காந்திமதிக்கு 3 பசங்க இருக்காங்க. அதாவது முதல் பையன் பேர் வந்து பிரீத்திவன், ரெண்டாவது பையன் பேரு முகுந்தன், மூன்றாவது பையன் பேரு தான் சுகந்தன் அப்படிங்கிறது. இந்த முகுந்தனுக்கு பதவி கொடுக்கறதுலதான் வந்து ராமதாஸையும் அன்புமணிக்கும் இடையிலான ஒரு மோதல் ஏற்பட்டுச்சு. அதன் பிறகு சுகுந்தனை இந்த பூம்புகார்ல நடந்த மகளிர் மாநாட்டுல வந்து மேடையில அமர வச்சாரு இவர் ராமதாஸ். இந்த சர்ச்சைகளுக்கு இடையில இவங்க 2 பேரும் சம்பந்திகள் எப்படி, ராமதாஸ் அன்புமணியும் இவங்க ஸ்ரீகாந்திமதியும் சம்பந்திகள் எப்படி அப்படின்னா, அன்புமணியோட மூத்த மகள் சம்யுக்தாவை தான் ஸ்ரீகாந்திமதியோட மூத்த மகன் பிரித்திவன் வந்து திருமணம் பண்ணியிருக்கார். கடந்த 2014ஆம் ஆண்டு 2 பேருக்கும் திருமணம் நடந்தது. அதனால அக்கா தம்பி என்பதை தாண்டி வந்து என்னன்னா இவங்க வந்து சம்பந்திகளா இருக்கிறாங்க அப்படிங்கறதுனால தங்களோட குழந்தையின் எதிர்காலம் கருதி 2 பேரும் கொஞ்சம் ஒத்து போவாங்க. அது மட்டும் இல்லாம ராமதாஸ் தம்கிட்ட வந்து ரொம்ப ஆக்ரோஷமா மோதக்கூடிய மகன் அக்கா கிட்ட வந்து அந்த அளவுக்கு மோத மாட்டாரு அப்படிங்கிற ஒரு கணக்கு ராமதாஸ் கிட்ட இருக்கிறதுனாலதான் இந்த ஸ்ரீகாந்திமதியை வந்து முன்னிறுத்தி இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. இதை வந்து கிட்டத்தட்ட பாமக நிர்வாகிகளும் தொண்டர்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இப்ப என்னன்னா தைலாபுரம் தோட்டத்துக்கு வந்து ராமதாஸை சந்திக்க போறாங்க, பாமக முக்கிய நிர்வாகி சந்திக்க போறாங்கன்னா முதல்ல இவங்க ஸ்ரீ காந்திமதியை சந்திச்சு அக்கா எப்படி இருக்கீங்க அப்படின்னு நலம் விசாரிச்சுட்டு அதன் பிறகுதான் வந்து ராமதாஸை சந்திக்கிறதா சொல்லப்படுது. அதனால வந்து ஸ்ரீகாந்திமதி பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு முக்கியமான ஒரு புதிய அதிகார மையமா உருவாகியிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்த ஒரு சூழ்நிலையில தந்தையான ராமதாஸ் கிட்ட மட்டும்தான் மோதிக்கிட்டு இருக்கோம். இப்ப அக்கா கூடயும் மோத வேண்டி இருக்குது. அதை தாண்டி நம்ம பொண்ணை வந்து திருமணம் செய்திருக்கக்கூடிய மருமகளின் தாயான சம்பந்தி கிட்ட வந்து மோதுறோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையில வந்து அன்புமணி இருக்கிறாரு. இது வந்து ராமதாஸ் இப்படி ஒரு கணக்கு பண்ணி ஸ்ரீகாந்திமதியை வந்து முன்னிலைப்படுத்தினது உண்மையிலேயே அன்புமணி தரப்புக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இதனால அன்புமணி அடுத்து என்ன செய்வார் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க சூழ்நிலையில ஸ்ரீகாந்திமதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா அன்புமணி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினதா சொல்லப்படுது. அதாவது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இரண்டு பேரும் ஒன்றிணைந்து வந்து தேர்தலை சந்திக்கணும், அதுக்கு வந்து இந்த போட்டி பொறாமையெல்லாம் விட்டுட்டு வந்து இரண்டு பேரும் சேருங்கிற மாதிரி ஒரு சமரச பேச்சுவார்த்தையை வந்து ஸ்ரீகாந்திமதியை தொடங்கி இருக்கதா சொல்லப்படுது. இதனால இரண்டு பேரும் சேர்வதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருக்கிறதாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியோட மூத்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் நம்புறாங்க. பார்க்கலாம், வரக்கூடிய நாட்கள்ல இது வந்து உண்மையாக மாறுமா, ஸ்ரீகாந்திமதியோட அந்த முயற்சிகள் பலன் கொடுக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.